ஹாரர் காட்சிகள் நிறைந்த ஜென்ம நட்சத்திரம் படம் எப்படி இருக்கு? திரை விமர்சனம் இதோ. தமிழ் சினிமாவில் வழக்கமான பேய் பட டெம்ப்ளேட்டில் எடுக்கப்பட்டிருக்கும் படம் ஜென்ம நட்சத்திரம். ஆனால் இதில் பேய் எடுக்கும் உயிர்களை விட வில்லன் எடுக்கும் உயிர்கள் அதிகம் என்றே சொல்லலாம். கடந்த ஆண்டு ஒரு நொடி என்ற த்ரில்லர் படம் மூலம் கவனம் ஈர்த்த இயக்குனர் மணிவர்மன் ஜென்ம நட்சத்திரம் படத்தை இயக்கியுள்ளார். நடிகர் தமன், அக்ஷய், மால்வி மல்ஹோத்ரா, மைத்ரேயா, ரைஷா சரின், சிவம், அருண் கார்த்தி, காளி வெங்கட், முனிஷ்காந்த், வேலு ராமமூர்த்தி, தலைவாசல் விஜய் உள்ளிட்ட பல சினிமா நட்சத்திரங்கள் நடித்துள்ளனர். ஒரு பிரபல அரசியல்வாதியிடம் வேலை செய்யும் காளி வெங்கட் அரசியல்வாதியின் கருப்பு பணத்தை கடத்தி அவரது குழந்தையின் ஆபரேஷனுக்கு தேவைப்பட்ட போது அரசியல் தலைவரிடம் கேட்கையில் கொடுக்காத காரணத்திற்காக மக்களுக்கு தேர்தல் நேரத்தில் கொடுக்க வேண்டிய பட்டுவாடா பணத்தை எடுத்துக்கொண்டு பாழடைந்த கட்டிடத்தில் ஒளித்து வைக்க இது அரசியல்வாதிக்கு தெரியவர அரசியல்வாதியின் ஆட்களால் கொல்லப்படுகிறார். இறக்கும் முன்பு கடத்திய பணத்தை தான் புதுச்சேரி செல்லும் வழியில் உள்ள ஒரு பழைய கட்டிடத்தில் மறைத்து வைத்துள்ளதாக ஹீரோ மற்றும் நண்பர்களிடம் சொல்லிவிட்டு இறந்து விடுகிறார். ஹீரோவும் நண்பர்களும் அந்த பழைய கட்டிடத்திற்கு செல்கிறார்கள். பணம் வைக்கப்பட்டிருக்கும் பங்களாவில் பேய் நடமாட்டம் இருப்பது தெரிகிறது. அத்துடன் அடுத்தடுத்து ஒவ்வொருவராக கொலையாக மறைத்து வைக்கப்பட்ட பணத்தை கைப்பற்ற முடிந்ததா? அது காளி வெங்கட்டின் குழந்தைக்கு மருத்துவ செலவுக்கு உதவியதா? அங்கிருக்கும் ஆவியின் தேவைதான் என்ன என்பது போன்ற கேள்விகளுக்கு மீதி படம் பதிலாக அமைகிறது. படத்தில் மனிதனுக்கு ஈக்குவலாக கிராபிக்ஸ் மூலம் உருவாக்கப்பட்ட நாய் ஹீரோவிடம் பம்பியும் கூடவே பதுங்கி வைக்கப்பட்டிருக்கும் பணத்தையும் அடையாளம் காட்டுகிறது. வில்லனிடம் கர்ஜித்தும் செயல்படுகிறது. ஒரு நொடி படத்தின் கிளைமேக்ஸ் ரசிகர்களுக்கு எப்படி அதிர்ச்சியானதாக இருந்ததோ அதே போல இதன் கிளைமேக்ஸும் கணிக்க முடியாததாகவும் வித்தியாசமானதாகவும் அமைந்துள்ளது. நடிகர் முதல் இரண்டாம் கட்ட நடிகர்கள் வரை அனைவரும் தங்களது கதாபாத்திரத்தில் சிறப்பாக நடித்திருக்கின்றனர். டெக்னிக்கல் டீம் படம் வெற்றியடைய முக்கிய அம்சமாக செயல்பட்டுள்ளது. படத்தின் ஒளிப்பதிவு அதிரடி திகில் தருணங்களை சிறப்பாக காட்டுகிறது. பின்னணி இசையும் சவுண்ட் டிசைனும் படம் முழுக்க ஒரு மூட் உருவாக்கி ஹாரர் சூழலை சிறப்பாக வெளிப்படுத்துகின்றன. ரசிகர்களை ஒரு மர்ம உலகுக்குள் அழைத்துச் செல்லும் இந்த படத்தின் கலை மற்றும் தொழில்நுட்ப அணுகுமுறை பெரிதும் கவனம் பெற்றுள்ளது. இறுதியாக இரண்டாம் பாகத்திற்கான லீடுடன் கதை முடிந்துள்ளது.